நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய அறுநூறுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக, ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, நல்ல மாற்றங்களை தரக்கூடிய நவ பைரவர் வழிபாட்டு முறையை இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக நம்ம பார்க்கலாங்க. இந்த நவ பைரவர் கோயில்கள் எங்கே அமைந்திருக்கின்றன, எந்த நாளில் சென்று வழிபடும் போது நமக்கு ஒரு நல்ல மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோங்க. இந்த நவ பைரவர் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னாங்க, இந்த கோயில்கள் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா திருக்கோவிலூருக்கும் தஞ்சாவூருக்கும் இடைப்பட்ட இந்த அமைப்பில் தாங்க இந்த கோயில்கள் அனைத்தும் இருக்கின்றன. இதில் நம்ம வரிசையாக இந்த ஒன்பது பைரவர் ஸ்தலங்களையும் பார்க்கலாங்க. முதல்ல சிதம்பரம் சொர்ண ஆக்கர்ஷண பைரவர். இந்த பைரவர் நடராஜ பெருமானுக்கு பக்கத்திலே இருப்பாருங்க. இந்த பைரவர் சொர்ண ஆகர்ஷண பைரவர். இந்த பைரவர் ஒரு முக்கியமான ஸ்தலமாக வருங்க. அதற்கு அடுத்து பார்க்கும்போது திருப்பரியலூர். திருப்பரியலூர் அப்படிங்கிறது பரசலூர், அதாவது மயிலாடுதுறைக்கு அருகில் செம்பனார் கோவிலுக்கு அருகில் உள்ள இந்த ஊருங்க. அது தற்போது பரசலூர் என்று அழைக்கப்படுது. அதனுடைய முழு பேர் வந்து திருப்பரியலூர், அங்கே உள்ள பைரவர். அதற்கு அடுத்து நீங்கள் பார்க்கும்போது திரு கொருக்கை, அதாவது கொருக்கைன்னு சொல்லுவாங்க. இது மயிலாடுதுறையிலிருந்து மணல்மேடு செல்லக்கூடிய வழியில் கொண்டலுக்கு மிக அருகில் உள்ள ஊருங்க. இது கொருக்கை, அங்கே உள்ள சிவன் கோயில் உள்ள பைரவர். அதற்கடுத்து நீங்கள் பார்க்கும்போது திருவழுவூர். வழுவூர் எங்கே இருக்குது அப்படின்னா மயிலாடுதுறையிலிருந்து ஒரு ஐந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் எலந்தங்குடிக்கு அருகில் உள்ள வழுவூர். அதாவது இந்த அட்ட வீரட்டான தலங்கள்னு சொல்லுவாங்க. அந்த அட்ட வீரட்டான தலங்களில் உள்ள பைரவர் ப்ளஸ் சிதம்பரத்தில் உள்ள சொர்ண ஆகர்ஷண பைரவர், இவங்க அனைவரும் சேர்ந்தான் நவ பைரவர் வழிபாடு என்று அழைக்கப்படுதுங்க. இதில் திருவழுவூர் நம்ம சொல்கிறோம். இது மயிலாடுதுறைக்கு அருகில் உள்ள வழுவூர், வழுவூரில் உள்ள பைரவருங்க. அதற்கு அடுத்து நீங்கள் பார்க்கும்போது திருவிற்குடி. திருவிற்குடி எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர்லேருந்து, அது மயிலாடுதுறையிலேருந்து திருவாரூர் செல்லக்கூடிய வழியில் கங்களாஞ்சேரி அப்படிங்கிற கங்களாஞ்சேரிங்கிற ஊருக்கு அருகில் உள்ள ஊர் வந்து இந்த திருவிற்குடி அப்படிங்கிற கோயிலில் உள்ள பைரவருங்க. அதற்கடுத்து நீங்கள் பார்க்கும்போது திருக்கடையூர். திருக்கடையூர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அபிராமி அம்பாள்.
அந்த ஊரில் உள்ள பைரவருடைய அமைப்புங்க. அதாவது அந்த சிவன் கோயில் உள்ள பைரவர். அதற்கடுத்து நீங்கள் பார்க்கும்போது திருக்கண்டியூர். திருக்கண்டியூர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா தஞ்சாவூர் திருவையாறு, அது திருவையாறுக்கு மிக அருகில் உள்ள கண்டியூர் சிவன் கோயிலில் உள்ள பைரவர். அதற்கு அடுத்தது திருவதிகை. திருவதிகை அப்படிங்கிறது பண்ருட்டிங்க, பண்ருட்டி சிவன் கோயில் உள்ள பைரவர். அதற்கடுத்து பார்க்கும்போது திருக்கோவிலூர், திருக்கோவிலூர் சிவன் கோயில் உள்ள பைரவர். இந்த கோயில்கள் தான் நவ பைரவர் கோயில்கள் என்று அழைக்கப்படுதுங்க. இதை நம்ம ஒரு சிறப்பான ஒரு யாத்திரை மூலமாக எந்த நாளில் மேற்கொள்ளலாம். இப்போ ஒவ்வொரு பைரவர் என்ன அமைப்பை வழங்குகின்றார்? சொர்ண ஆகர்ஷண பைரவர் ஆயுள் ஆரோக்கியம் மற்றும் சிறப்பான செல்வ வளத்தை வழங்குகின்றார் என்று சொல்லலாங்க. அதற்கடுத்து திருப்பரியலூர்னு சொன்னோம், அதாவது பரசலூர்னு சொன்னோம். அந்த பைரவர் அரசியலில் வெற்றி கொள்ள, எதிரிகளை வெற்றி கொள்ள, எதிலையுமே ஒரு ஜெயத்தை ஒரு ஜெயத்தை இந்த போட்டித் தேர்வுகளில் ஈடுபடுறாங்கல்ல அவங்களுக்கெல்லாம் ஒரு ஜெயத்தை தரக்கூடிய பைரவர் யார் அப்படின்னா திருப்பரியலூர் இந்த பரசலூர் பைரவர் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே போல் கொருக்கை பைரவர்னு சொன்னோம், இவர் வந்து என்ன அமைப்புனா அழகும் அதிர்ஷ்டமும் தரக்கூடிய பைரவர் எது அப்படின்னா இந்த கொருக்கை சிவன் கோயில் உள்ள பைரவர் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. திருவழுவூர் அங்கே உள்ள பைரவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா கால்நடைகள் அபிவிருத்தி, கால்நடைகள் மேலும் அபிவிருத்தி, கால்நடைகள் மூலமாக வளர்ச்சி காணக்கூடியவங்க நிச்சயமாக இந்த கோவிலுக்கு வந்து செல்வது என்பது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதற்கடுத்து பார்க்கும்போது திருவிற்குடி, ஒருவர் தர்ம அற நெறியில் பயணிக்க உதவும் பைரவர் அப்படிங்கிற அமைப்பு இந்த திருவிற்குடி பைரவர் கோயிலுங்க. அதற்கடுத்து நீங்கள் பார்க்கும்போது திருக்கண்டியூர், அதாவது பிறவி பாவம் நீக்கி துரோகத்தால் சில பேர் பாதிக்கப்படுறாங்களோ அந்த துரோகிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு பைரவர் அப்படின்னா அது வந்து திருக்கண்டியூரில் உள்ள பைரவருங்க. அதற்கடுத்து திருவதிகை. பொதுவாகவே வீடு கட்டுறோம், அதில் நிறைய வாஸ்து தோஷமானது ஏற்படுதுன்னு சொல்கிறோம். வீடு கட்டுறவங்க சரியான வாஸ்து அமைப்பு முறைப்படி கட்ட முடியாதனால அதில் வாஸ்து தோஷம்னு சொல்கிறோமே, அப்போ அந்த வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு பைரவர் கோயில் எது அப்படின்னா திருவதிகை சிவன் கோயில் உள்ள அந்த பைரவர். அதற்கடுத்தது பில்லி சூனியம் ஏவல், இதனால் கடுமையாக பாதிக்கப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்கல்ல, அப்போ அவங்களுக்கான ஒரு நிவர்த்தியான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொன்னோன்னா இந்த திருக்கோவிலூர் பைரவர் ஸ்தலங்க. அந்த திருக்கோவிலூர் அதாவது சிவன் கோயில் உள்ள அந்த பைரவர். இந்த நவ பைரவருடைய வழிபாடை நம்ம மிக முக்கியமாக அஷ்டமி அந்த தினங்களில் மிக முக்கியமாக ஒரு யாத்திரை மூலமாக நண்பர்களுடன் சேர்ந்து ஒரு யாத்திரை மூலமாக நம்ம மேற்கொள்ளலாம். அதே போல் அமாவாசை, பௌர்ணமி இது போன்ற நாட்களில், பிரதோஷம் நாட்களில், திருவாதிரை பூசம் நட்சத்திரம் இது போன்ற நடப்புள்ள நாட்களில், திங்கட்கிழமை, அதாவது திங்கட்கிழமையும் அந்த அஷ்டமி வரக்கூடிய அமைப்பாக இருந்தால் ரொம்ப சிறப்பான அமைப்பாக இருக்கும். அப்போ இது போன்ற நாட்களில் நம்ம வந்து பயணிக்கக்கூடிய அமைப்பு என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். நவ பைரவருடைய வழிபாடை தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் போது எல்லா விதத்திலும் சகல விதமான நன்மைகளையும் சகல தோஷங்களும், ஜோ ஜாதகத்தில் நிறைய தோஷங்கள்னு சொல்கிறோமா, அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பானது ஏற்படும் என்று சொல்லலாங்க. இந்த வழிபாட்டு முறை மிக முக்கியமான வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறை தொடர்ச்சியாக நாம் கடைபிடிக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கையிலே மிகச்சிறந்த நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் நம்மால் காண முடியும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள் தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படட்டும் அதை ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.